ஒல்லிக்குளம்னு சொன்னாங்க, ஒல்லி பூவை நிறைய காணல, ஒன்றரை தான் கிடக்கு. இது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சேச். இது வந்து இந்த சேச்சை காட்டு ப்ரோ. முத முதலாக பகல்லே இந்த ஏரியாவை ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆசையை நிறைவேற்ற கொண்டே நாங்கள் இதால் விட்டுட்டோம். இதிலேருந்து ப்ரோ நம்ம எதால் போகணும்? வலது பக்கமாக இல்லை Arayampathi முடிகிற இடம் மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம்.
இந்த பையன் அங்கே வேலை போவோம்.
எதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் செட் அந்த உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து காட்டணும் இருந்தேன்னா அது காட்டலை. அதே உங்களுக்கு நான் அப்படியே
அந்த கிழிச்சாங்க அந்த நெட்டில்.
அடுத்த மண் போட்டிருக்காங்க. மண் கடை உண்மையாகவே சாப்பாடு அவ்வளோ வேறு லெவலில் இருக்குது. அந்த கடை எங்கே காட்டுறோம் உங்களுக்கு.
ஆள் மாறிட்டாங்க.
ஆள் மாறிட்டா அதான் பிறகு நல்லா சமைக்க நல்லா சமைக்கிறால மாற்றினாங்க நபரை கஷ்டம் திரும்பி, அதான் பிரச்சனையே.
அதான் வர வந்துடான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆரையம்பதியில் இருக்கோம். ஆரையம்பதிலேருந்து நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காங்கேயனோட ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் வாழ் கேட்டிருந்தார், முகமது நினைக்கிறவர் கேட்டிருந்தவர். அப்போ கனகாலங்குடி கேட்டு கேட்டு வந்தார். அப்போ இன்றைக்கு தான் அதுக்கேற்ற தருணம் கிடச்சிருக்கு. நாங்கள் வீடியோ எடுத்துக்கோம். வீடியோ நேரத்தோடு எடுத்துட்டோம். நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கதையை கேளுங்க. யாராவது பைக் புக் பண்ண இது இருந்தால் இனி இந்த பைக்குகளை மட்டும் புக் பண்ணி போகாதீங்க. பைக் இறங்க போகுது இன்றைக்கு முதலாம் தேதி. பைக்கில் இறங்கிடும். யாரும் பைக் புக் பண்ணாங்க. சும்மா நானே ரெண்டரை மாதமாக பைக் பண்ணி புக் பண்ணிவிட்டு பைக்கு வந்தோன்னு தாரேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் பைக்கு தரவே இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து பைக் வந்து இறங்கிட்டு அதுக்கும் வரலன்னு சொல்லி ஏமாற்றி போட்டாங்க. இப்போ ரெண்டாயிரம் இப்போ ஐம்பது பைக்கு கிட்டே வந்தது. கேட்க அது ஏற்கனவே புக் பண்ணாக்கலாம். நான் எட்டாம் தேதி போல் ஒன்பதாம் தேதி போல் புக் பண்ணேன்டா, அதுக்கு முதல் புக் பண்ணாக்காண்டு மழுப்பி விட்டாங்க.
எட்டு நாங்கள் எட்டாந்தேதி புக் பண்ணேன், அஞ்சாந்தேதி புக் பண்ணாக்கள் தான் வண்டி வாங்கிட்டோம்.
எப்படி அது? அப்போ நான் இருபதாம் தேதி புக் பண்ணி சொல்லி சொல்லியிருப்பாங்க, அது பதினொன்றாம் தேதி புக் பண்ணாக்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி இப்படியே ஆக்களையே மாற்ற ஃப்ரெண்ட்ஸ், யாரும் பைக் புக் பண்ணுறதுக்கு போகாதீங்க. பைக் புக் புக் பண்ணலாம், ஆனால் நீங்கள் இருபத்தையாயிரம் ரூபா காசு கொடுக்க தேவையில்ல. ஃப்ரீ புக்கிங் எல்லாருமே சும்மா காசு வாங்குறாங்க. நீங்கள் ஃப்ரீ புக் பண்ணுங்கள். ஃப்ரீ புக் பண்ணலான்னு கேட்டேன்னா ஃப்ரீ புக் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஃப்ரீ புக் பண்ணி நீங்கள் பைக் வேண்டாம் எடுங்க. இல்லாட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா பைக் இறங்கிடும். இனி பைக் இறங்கும். எல்லாத்துக்கும் அப்ரூவல் கொடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அஞ்சாங்கட்டையில் இருக்கோம். அஞ்சாங்கட்டையிலேருந்து இன்றைக்கி நம்ம ஆரையம்பதி, அடுத்தது எங்கடா முக்கியமாக போக வேண்டிய இடம் காங்கேயனோடனே. காங்கேயனோடையில் தான் நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம் போயிட்டு. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கேட்டிருந்தார், முகமது தன்னான் என்ற ஒரு ஆள், நம்ம அடிக்கடி வீடியோ பார்க்குறவர். அவருக்காக அந்த போட்டுக்காங்களை பார்த்தீங்கன்னா ஆரையம்பதி அந்த பொறுத்த போட் போட்டிருக்காங்க. இது வந்து இங்கெல்லாம் அஞ்சாங்கட்டை. இது நம்ம இதுக்கால போக போகிறோம். காங்கேயனோடையில் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் உண்மையாகவே அதுக்குள்ள இடம் வந்துட்டா. தண்ணி போத்தல் வாங்கிட்டு வா. வீடியோ எடுத்து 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 ப்ரோ கலைச்சி போயிட்டான் போல. தண்ணி போத்தல் அங்கே இந்த கடைக்கு வந்திருக்கோம்.
அந்த பஸ்ஸெல்லாம் நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரையம்பதியில் இருக்கிற கார்மெண்ட்ஸ் தான் இது. இந்த இருக்கிற கார்மெண்ட்ஸ். அதில் அப்படியே போனால் நம்ம காத்தாங்குடிக்கெலாம் போகலாம். இப்போ நம்ம இந்த ரோட்டெல்லாம் போகிறோம் காங்கேயனோடைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார இந்த ரோட்டில் எடுத்துட்டு போகிறோம். இந்த வார ரோட்டில் நம்ம இடது பக்கம் தான் இப்போ நம்ம திரும்பணும். இதுக்கெல்லாம் போகணும். காங்கேயனோட என்னன்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துலலாம் கூடுதலாக நான் வந்திருக்கேன். பகலில் வரல, சாப்பிட்றதுக்கு வந்து
இல்லை, இரவு நேரம் தான் வந்திருக்கேன். தான் பகலில் வரோம்.
பகலில் வரேன். அதால தான் எனக்கு அந்த இடம் சரியாக தெரியுது இல்லை. பாப்போம். இரவு நேரத்தில் வந்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவேன் இடத்து எதுக்கெல்லாம் போகணுண்டு. பகலில் வந்தபடியாக இடமே எனக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. இது இந்த காட்டு மாங்காய் தானடா இது? காட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, பேய் மாங்கான்னு சொல்லுவாங்கண்ணே. அதான் இது.
இல்லையே, நான் காட்டு மாங்கான்னு சொன்னதுக்கு போன வீடியோவில் யாரையோ இல்லையே, அது பேய் மாங்காண்ட மாதிரி விளங்கிச்சு எனக்கு.
நீ சொன்னது தான் நினைவில் வந்தது. இது என்ன school bro? Ollikulam. T Ollikulam school இது. இங்கே ஊர் என்ன அப்போ ஒல்லிக்குளமா? சரி, யாராவது வீடியோ பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ள அப்படியே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த ஊருகளை பேர்களை தெரிஞ்சுக்கொள்வோம். அப்படியே ஆட்டோக்காண்டி அம்மா அம்மா வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க போல. ஓ, இந்த இடத்துல பேருன்னு பார்த்தீங்கன்னா ஒல்லிக்குளம். அப்போ இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா குளம், அப்படி தானே ப்ரோ? இது வந்து அப்போ குளம், அதுக்கு தான் ஒல்லிக்குளம் வந்து பேர் வந்திருக்கு.
ஆமா, இல்லை, இன்னும் ரெண்டு வயசு தர பாடா
இல்லைடா, அதுக்கு தான்டா ஒல்லிக்குளம் வந்து பேர் வச்சுருக்காங்க. அடுத்தது இங்கே என்ன போடுங்க? மதுரபுரமா? சரி, அடுத்ததை விடுங்க. அந்த அவரத்து ஒரு சேச் ஒன்று வருது. அந்த வியூ அந்த இதெல்லாம் அப்புறம் போகிறோம். இதெல்லாம் போகணும் நேராவா?
நேரம் போகணும்,
இங்கே அந்த சேச்சை கொஞ்சம் எடு ப்ரோ,
நேரம் போகணும்.
கட் பண்ணி போட்டு
வலது பக்கம் மட்டும்
இந்த வார ரோட்டில் வலது பக்கமா இந்த ஒல்லிக்குளத்தை ஒருக்கா காட்டுவான் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லிக்குளமாம். இது இந்த வியூ உங்களுக்கு காட்டுறோம் பாருங்களா. ஜீரோ ஒன் ஃபைவ்ல தான் வடிவலுக்கு பார்க்குறதுக்கு இந்த குளம். இது ஃபுல்லாக அப்படியே குளம் தான் இப்போதைக்கு. வருங்காலத்தில் நிறைய குளம் நிறைய குளங்களை பார்த்தீங்கன்னா வளவாக மாறி கொண்டிருக்கு.
வளவா மாறலாம்.
அதால தான் சொல்கிறேன், இது குளமாக இருந்தால் நல்லா தான். நடுவில் இருக்கிறது என்ன மரண்டா போகிறது? இந்த இருக்கிறது
என்ன மரத்து பேர்லாம் மறந்து போயிடுச்சு.
எவ்வளோ பெரிய யார் நீ இந்த பேர்லாம் மறக்கலாமா?
ம் ம் நேற்று போன அந்த ஒரு வீடியோ எடுத்தேன், அதே மறந்துட்டோம்.
ம் நம்ம இங்கே இதெல்லாம் நேராக
இங்கே சோத்தாங்காய் பக்கம் வெட்டவும்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் இதில் வலது பக்கம் தான் திரும்ப போகிறோம். ஒல்லிக்குள்ளன்னு சொன்னாங்க, ஒல்லி பூவை நிறைய காணல, ஒன்றரை தான் கிடக்கு. இது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சேச். இது வந்து இந்த சேச்சை காட்டு ப்ரோ. இது சேச்
என்ன ஒல்லிக்குள்ள ஒன்று ஒல்லியை காணல.
ஒல்லி ஒன்று ரெண்டு இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் இல்லை, என்ன அது வேறு பூ ஒன்று ரெண்டு. சரி அதான் ஒல்லி தான்.
கொச்சி கொச்சி தானே இது. இது அங்கே கொச்சி கட்டுற மாதிரி அங்கே கொச்சி பண்ண மாதிரி இருந்துச்சுடா.
கொச்சி கண்டா. ஐயோ, இன்றைக்கு தான் முத முதலாக பகல்லே இந்த ஏரியாவை ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆசையை நிறைவேற்ற கொண்டே நாங்கள் இதால் விட்டுட்டோம். இதுலேருந்து ப்ரோ நம்ம எதால் போகணும்? வலது பக்கமாக மெயினாலே போய் கொண்டு சரி என்ன அப்படியே ஃபுல்லாக அடிக்கடி பகல்லே மந்தியோ ஓடத்தாலே.
இந்த மெயின் இந்த வேலை போ வேலை போகும். ஒருக்கா வந்து வேணா ரோட்டு மறக்க மாட்டேன்.
ஆ right right. அப்போ கூகுள் மேப் தான் நீங்கள் வாங்க. ஐயா யோசிச்சு போகிறேன். யார் யாரடா கூப்பிட்டேன் நம்மளே?
ஜோதிப்பா அவன் யாரு யாரை கூப்பிட்டு போறாங்க.
ஆ ப்ரோ இது ஃபுல்லாக மெயின் தானே போட்டிருக்கான், ரோடு தானே? Right okay. இரவையில் வந்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக எங்களுக்கு அந்த இது இடம் எனக்கு தெரியுது இல்லை சரியா. இவன் சரியா வந்து வந்து அடிக்கடி போனவன் தானே, உனக்கு தெரியும்.
ஒரு ஜீவன் காணா அப்படி கமெண்ட் பண்ணது காட்டு சொல்லி
ஓ ஒரு நண்பர் ஒரு ஆள் அடிக்கடி கொமெண்ட் பண்ணுற கடந்து இதை காட்டுங்க காட்டுங்கண்டு. சரி ஓகே காட்டணும் காட்டணும் இருந்தேன். அதுக்காத்த தருணம் இன்றைக்கு தான் அதுக்கு கிடச்சிருக்கு, பிரச்சனை இல்லை. அதால் இன்றைக்கு நம் நமக்கும் வந்து சேர்ந்துட்டோம். சரி அந்த வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கெல்லாம் விதைச்சிருக்காங்களேண்டா, வெள்ளாமை செஞ்சுருக்காங்க ஃபுல்லாக. இங்கேலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளாமை செஞ்சுருக்காங்க, அப்படியே ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க. இந்த ஏரியா வெட்டிட்டாங்கண்ணே, வெள்ளாமை வெட்டி முடிஞ்சு. என்னடா இதுக்குள்ள இடக்கடை பம்மிங்லாம் போட்டுருக்காங்க, ரேஸ் ஓடுறானுங்களோ?
பம்பிங்கிற கூட
நைட்டில் வரும்போது பம்மிங் தெரியலையே நமக்கு. ஆ ஸ்கூலுக்காக தானே பம்மிங் போட்டிருக்காங்க. என்ன Arayampathy ஸ்கூலா இது? சரி இந்த ஸ்கூலில் படித்தாங்களே யார் இருந்தாலும் கீழே குமார போடுங்க. இது என்ன கோயிலாடா போகிறது? கோயில் என்னண்டு காட்டு, இது கோயிலடு. இது என்ன புள்ளையா கோயில்? இதுக்குள்ள ஒரு கோயில் இருக்குண்ணே.
ஜோசிப்பான் இல்லை என்ன தெரியுமா, நம்ம நம்ம பிடிச்சி வச்சு நிப்பாட்டி என்னன்னு கேட்போன்ட்டு எடுத்தோம், அவனை நிப்பாட்டி வீடியோ எடுத்து போகிறாரு. அப்படிதான் இவரை வந்து மைண்ட் வாய்ஸ் வச்சுப்பே எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச பார்த்தியா?
ம்
ஆனால் இங்கே ஆட்கள் நடமாட்டம் வந்து கொஞ்சம் குறையாக தான் இருக்குது. நம்மளோட ஏரியா மாதிரி இல்லை பெருசாக. வீடுகள் நிறையா தான் இருக்குது, ஆனால் நடமாட்டம் இல்லை. இப்படி நெல்லுகள்லாம் காய வைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குடா. அரிசி கொஞ்சம் விலை குறைஞ்சிருந்துட்டு அரிசிக்கு சரியான.
லவ்வர்ஸ் கொஞ்சம் நெல் வேண்டாம் தாங்களா கொஞ்சம்.
ஓ லவ்வர்ஸ்ட்டுக்கு இங்கே சாப்பிட்றதுக்கே இது இல்லையா? லவ்வர்ஸ்ட்டுக்குண்ணே சாப்பாடுக்கு மனுஷனுக்கு சாப்பிட்றதுக்கு அரிசி இல்லாத லவ்வர்ஸ்ட்டுக்கு அதுக்கு என்ன சாப்பிட?
அதுக்கும் சாப்பிட்றதுக்கு தான்டா, அதுவும் ஒரு ஜீவன் தான்டா.
அதை அதை பறக்க விடு, சுதந்திரம் போய் சாப்பிட்டு எங்கேயாச்சு.
அது அதை பறக்க போச்சா காக்கா உடச்சி சாப்பிடுவோம் அது.
அங்கே வர இங்கே என்ன ஊர் போகிறது?
அது தெரியல மொத்தம்.
காங்கேயனோட. இதுதான் காங்கேயனோடையாம் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காங்கேயன் ஓடைக்கு வந்துட்டோம். ஏதாச்சும் ஒரு பெரிய போட் வரட்டும், அந்த பெரிய போட்டை எடுத்து உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். நம்ம சாப்பிட்ட கடை உண்மையாகவே சாப்பாடு அவ்வளோ வேறு லெவலில் இருக்குது. அந்த கடை எங்கே காட்டுறோம் உங்களுக்கு.
இப்போ ஆள் மாற்றுறாங்க சமைக்கிறது.
ஆள் மாறிட்டா அதான் பிறகு நல்லா சமைக்க நல்லா சமைக்கிறால மாற்றினாங்க நபரை கஷ்டம் திரும்பி, அதான் பிரச்சனையே.
அதான் நான் வராம விட்டேன். நான்
இது என்ன ஒரு இது எல்லாம் காங்கேயனோட தானே ஃபுல்லாக அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அப்படியே பார்த்து ரசிச்சு வாங்க. தம்பி என்ன ஒரு சாய் ஓட்டம் நான் ஓட்டு வித்தையெல்லாம் காட்டுறான். என்ன
அது செஞ்சால் சைட்டுக்கு வருவாங்கண்ணா, வித்தாட்டக்கெலாம் சத்தம் போடுவாங்க.
ஓட்டா இந்த பெண்டெல்லாம் கடும் பொறுப்பான இதானே சாப்பிட்ட கடை.
இதான் சாப்பிட்ட கடை. அது நைட்டில் திறப்பாங்க. இது
ஆ இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த போட்டடு இது வந்து காங்கேயனோட ஹிஸ்புல்லா வித்தியாலயம்.
ஒரு மூணு மணிக்கு போகிற
ஃபுல்லாக வித்தியாலயம் போம் போட் எடுத்து நீ அவரோடையா?
ஓ
ஓகே. இந்த சாப்பாடு கடையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பகலில் இல்லை, இரவில் மட்டும்தான் சாப்பாடு கடை. பகலில் சாப்பாடு கொடுக்கல இன்றைக்கி.
அதாவது பின்ன டைம் ஒரு
பின்னர் நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு பிறகு ஆனால் புக் ப புக் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் கண்ண நேரத்துக்கு இருக்கணும்.
ஒரு மூணு மணிக்கு போகிற பரவாயில்ல.
டக்குன்னெல்லாம் வெளியே வரையல, அது அதுதான் பிரச்சனை. இந்த ரோட்லலாம் கொஞ்சம் வாகனம் இரவில் சாப்பிட வராங்கலாம் கொஞ்சம் கவனம் வாங்க. இங்கே பாருங்க, ஏன்னா சின்ன சின்ன இடுக்கு இடுக்கு ஒழுங்கைகள்ன்றபடியாக இதுக்கால ஓடுறது கொஞ்சம் வாகனம் ஓடுறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்.
அடுத்து இவிடத்து இன்னொரு சாப்பாடு கடை இருக்குது தானே ஒரு வருது, ரெண்டு சாப்பாடு கடை இருக்குது. ஆனால் எங்களுக்கு பிடிச்ச இடம் வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டின காங்கேயனோட அந்த பெண்டில் இருந்தது அந்த இடத்துல சாப்பிட்டீங்கன்னா உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இப்போ ப்ரோ சொல்கிறான் ஆள் மாற்றிட்டாங்கன்ட்டு, அதால் சரியாக எங்களுக்கு சொல்ல தெரியல. இதுவும் ஒரு ஸ்கூல் தான்.
முந்நூற்றி ஐம்பது
இந்த இருக்குதானே இது என்ன ஸ்கூல் இருக்கா காட்டு ப்ரோ. ஒரு ஸ்கூல் நம்ம வீடியோ எடுக்கிறோன்ட்டு. இதுதான் சாப்பாடு கடை. ஆ இங்கே திறந்தானே இருக்காங்க இப்போ, அங்கே திறக்கறல போலனே. இந்த கடையை பார்த்தீங்கன்னா இங்கே பகல்லையும் திறந்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வெட்டுங்க. வடது பக்கம் வடது பக்கம்
என்ன அப்போ நேராக அந்த ரோட்டு எங்கே போகுது?
அந்த ரோடு தெரியாது, நான் போகலாம்.
சரி அப்போ தெரிஞ்ச ரோட்டு கடையை கிளம்புவோம் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இந்த ஊரை விட்டு நாங்கள் இன்னும் வெளியே போகலை. இது ஒரு பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு கண்டம். இதால் அப்படியே போனால் நம்ம ஆரையம்பதிக்குள்ளே வந்து ஏறலாம் மெயினுக்கு. அப்படியே நாங்கள் அப்படியே ஆரையம்பதி மார்க்கெட் பின் ரோட்டெல்லாம் உங்களுக்கு நான் அப்படியே அதையும் கவர் பண்ணி வீடியோ எடுக்கும் பாருங்கள். அப்படியே நான் இன்றைக்கு தான் முதல் முதல்ல பகலில் வாரேன் இதுக்குள்ளே. இது இன்னும் பகலில் வந்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம். இரவில் வந்திருக்கேன் ஒரு நிறைய தடக்கா, ஒரு ஏழு எட்டு தடக்கா, பகலில் வரல. அதை தான் அந்த இடத்த நான் உங்களை மாதிரியே ரசித்து Travel பண்ணி வரேன். கண்டிப்பாக நீங்களே நம்மளோட சேர்ந்து Travel பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கிங்க. தம்பி அக்ஷனை பார்த்தியா? இது அக்ஷன் மேடம், இது அக்ஷன்.
வடது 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 வார சொல்லிட்டு
இடதா தமிழ் சரியாக சொல்லணும், மாறி சொல்லக்கூடாது. மாறி சொன்னால் வார்த்தையில் மாறி போயிடும் ப்ரோ. இது பெரிய ஒரு கண்டம் போலடா. இப்போ இரவில வரைக்கல ப்ரோ, பெருசாக தெரிலடா எனக்கு ஓடைக்கலலாம். இது இப்போ சுற்று சுற்றுன்னு சுற்றி கொண்டே இருக்கு. எவ்வளோ தூரத்தா போகுது ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம மெயினுக்கு இப்போ வந்துட்டோம் போல். நம்ம இப்போ
இடது பக்கம் பட்டு ஒரு கோயில் நீங்கள் வீட்டுக்கு
ஆரையம்பதிக்குள்ள அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம் மேலோட்டமா மெயினாலேயே. இந்த இவிடத்தையும் ஒரு கோயில் ஒன்று வருது, அதையும் கோயிலையும் காட்டுறோம் உங்களுக்கு. இது என்ன கோயில் ப்ரோ? இது ஆரையம்பதி ஸ்கூல் முன்னுக்கு தெரிறது. இது ஒரு பெரிய கோயில் தான் நினைக்கிறேன்டா. என்ன கோயில்? விஷ்ணு கோயிலா? முருகன் கோயில்னே ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன கோயில் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில். அந்த அவர்த்த ஒரு கோயில் இருக்காது, கன்னியம்மன் கோயில்.
அதுக்குள்ளே அவனை அத்த கிட்ட இன்னொரு கோயிலேருந்து வரும்.
ஃபுல்லாக இருக்கிற கோயில் இருக்குண்ணே அப்படியே.
இது வெட்டிங்க
இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆரையம்பதி ஸ்கூல். இது கிளியர் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு கொஞ்சம் தூரத்தில் நாங்கள் அந்த வீடியோ முடிச்சிடுவோம்.
இது பார்த்தீங்கன்னா ஆரையம்பதி மார்க்கெட்டுக்கு பின்னுக்கு வர ரோட் தான் இந்த ரோடு. இது வந்து கனகாலம் கூடிய நடுக்கு நடுக்குன்னு தான் அதுக்கான தருணம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நமக்கு கிடச்சிருக்கு. இது அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட கல்லடி மட்டும் போவோம். அப்படியே காத்தான்குடி அப்படியே பின் ரோட்டில் வந்து ஏறும். உங்கள் ரோட்டெலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குண்டு, ஒரு குப்பை குளங்கள்லாம் இல்லை. மழை பெஞ்சால் கூடுதலாக வந்து நினைக்கும் தண்ணியில் வந்து நிற்கும் போல் இந்த இடங்களெல்லாம் நிற்கக்கூடிய இடம் மாதிரி தான் இருக்கு. ஆனால் கீழே அந்த இங்கே மட்டும் இப்போ தான் இந்த இந்த போக்கு மட்டும் தான் கொஞ்சம் நல்லா இருக்குடா. ஒரு நீட்டாக சரி சாம்பாராக வச்சுக்காங்க பார்த்தியா. நம்மளோட ஊர் வழியை பார்த்தீங்கன்னா இந்த போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இல்லை, அப்படி ஒரு மாதிரியாக கிளப்பி வச்சுக்காங்க, தள்ளி தள்ளி வச்சுக்காங்க. இந்த ஒருத்தர் கோயில் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா கட்டுப்படுது. இன்னும் இந்த ஆரையம்பதி இது முடியலையா ப்ரோ இது?
இது காத்தான்குடி என்று
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம காத்தான்குடி ரோட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். நம்ம அதுக்குள்ளே முடிய வீடியோ முடிப்போம். அங்கால ஆரையம்பதி முடிகிற இடம் மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம். எதுக்கு இங்கால பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் செட் அந்த உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து காட்டணும்னு இருந்தேன்னா அது காட்டலை. அதே உங்களுக்கு நான் அப்படியே
காரில் வந்தார், அதை கழிச்சாங்க அந்த வெண்டில வீட
அடுத்த மண் போட்டுருக்காங்க, மண் கிடக்கு. அடுத்த ஸ்பீடாக வாரதை கொஞ்சம் குறைச்சிக்கணும், எங்களுக்கே சரிக்கிட்டு டக்குன்ட்டு கொஞ்சம் பார்த்து ஓடி வாங்க வாங்க பக்கம் ஓடுறாங்கலாம். இங்கெல்லாம் மறுபடியும் வீடியோ எடுக்க எடுக்க காரணம் இருந்தால் மறுபடியும் இல்லை, இங்கெல்லாம் பக்கம் எடுக்க காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்புறம் பெட்ரோல் செட்டை நான் கவர் பண்ண போனால் அதுவும் அரைக்குறை வீடியோ ஆகிரும் பிறகு. அதால் தான் இப்போ நம்ம இங்கே இப்போ வீடியோ எடுக்க ஆரம்பித்த காரணமே இதே. என்ன நாங்கள் பெட்ரோல் செட்டோட வீடியோ முடிக்கணும். இங்கே இருங்க, இந்த வியூ பாருங்கள். டேய் கருப்பா தள்ளுறா, கருப்பம் போட பார்த்தா நம்மளை இப்போ குசும்புக்காரன். என்ன கோயில் போடுறது? பைரவர் கோயில். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இவிடத்தையும் ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலில் படித்தாக்கள் இருந்தால் சிவமணி வித்தியாலயம் ஆரையம்பதியில் இருக்குது. கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம்.
உடம்புல பம்பிங்க.
வாவ் ஃப்ரெண்ட்ஸ் என்ன வியூ இதெல்லாம். டேய் இந்த மரத்தையும் வெட்டிடாதீங்கடா. பார்க்க போனால் நம்ம வடிவா வடிவா இருக்கு வடிவா இருக்கு சொன்ன மரத்தெல்லாம் வெட்டி போட்டானுங்க இப்போ. அவர்த்த இணலுக்கு ஒதுங்குற இடமெல்லாம் பார்த்தா வெயிலுக்கு நம்ம நிற்க வேண்டியதாக இருக்குது. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சரியாக வந்து நம்ம பெட்ரோல் செட்டு கிட்ட வந்து ஏறும். இந்த ரோட் அஞ்சாங்கட்ட சந்தியில் வந்து ஏறும்.
யாரு ஃபுல்லாக நெல் காய வச்சுருக்காங்க. நெல்லை பார்க்கும்போதே மனசுக்கு கொஞ்சம் லைட்டாக சந்தோஷமாக தான் இருக்குது. ஏண்டா ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கே இருபத்தஞ்சி மூடை கிட்ட வாரதான், ஒரே இப்போ ஒரு மூடை கூட வராதுண்டு அந்த அண்ணன் அந்த வீடியோவில் காய்ச்சி எல்லாம் கேட்கும் போது பெரிய ஒரு கவலையாக இருந்துச்சு. இங்கே இப்படி இருக்குது. சிலது வந்து பாருங்கள், இது காட்டுறா ப்ரோ, இதெல்லாம் தண்ணிக்குள்ளே கிடந்தது. இதெல்லாம் எவ்வளோ நட்டம் தெரியுமா? இதெல்லாம் காய வச்சு எடுக்கிறேன்டா, அதுவும் சரியாக அந்த அரிசி பருவத்தில் வரும்ன்றது.
பை எடுத்து கொண்டு போய் அடிக்கல போட்டு காய இப்படி உதறாங்க, அப்படி கொட்டின்னு போகுது.
ம் ஓ அதெல்லாம் எவ்வளோ
அப்படி அள்ளி வாரி அள்ளி கொண்டு ஓடியாங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ எண்ணெய் அடித்து எப்படிலாம் வளர்த்து எடுத்துப்பாங்க உரமெல்லாம் போட்டு. இவிடத்தையும் ஒரு ஆட்டோ பெயிண்ட் பண்ணுற இடம் இருக்கானே. நம்ம அப்போ வீடியோ நேரத்தோட எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது போட், அதால் தான் நம்ம எடுத்து போனோம் ப்ரோ. அதால் இப்போ நாங்கள் ரவுண்ட் பண்ணி அப்படியே இதுக்கிட்ட வந்து சரியாக ஏறிக்கும். நாங்கள் விடத்தையே வச்சு இந்த வீடியோ எடுத்த இடத்துல இந்த வீடியோ நாங்கள் முடிக்க போகிறோம். இந்த விடத்தை குட்டி நாம்பரம் கோயில் ஒன்று இருக்குது, சின்ன கோயில் உண்டு. கொஞ்சம் நேரம் இணைப்பான ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை கண்ணியை கூட்டிகிட்டு. இதுதான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போன வழி. இதால் போனால் நம்ம மண்முனைக்கெல்லாம் போகலாம். மண்முனை அப்படியே கோக்குடி சொல்ல ஆல்ரெடி எங்காரன் பட்டா பார்த்தானே.
வெட்டுன வெட்ட பாருங்க,
இங்கேருந்து நம்ம Kaluwanchikudy வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர்.
வந்த ஒரே கொஞ்சம்
இந்த போட்டை காட்டு ப்ரோ
ஏதோ மெயின் ரோட்ல இருந்து வர மாதிரி வெட்டுறாங்க அது.
உண்டா. கல்முனை பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர். Kaluwanchikudy வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினெட்டு கிலோமீட்டர். Mattakalappu பத்து கிலோமீட்டர். இங்கேருந்து நம்ம Kaluwanchikudy தான் போகணும். இங்கேருந்து களுவாஞ்சி கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் இருக்குது. அடிக்கடி நம்ம Travel பண்ணுற வழி தான் இந்த பதினெட்டு கிலோமீட்டர் எங்களுக்கு. அது பதினெட்டு கிலோமீட்டர் மாதிரி தெரியல, ஏதோ எட்டு கிலோமீட்டருக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்குது. இந்த சந்தியெல்லாம் பொறுப்பான சந்தி ஃப்ரெண்ட்ஸ், கவனமாக ஹேண்டில் பண்ண இந்த இடமெல்லாம். இல்லை நம்ம இவிடத்த கே இவிடத்த ஒரு சென்ட்ரி பாயிண்ட் முதல்ல இருந்தது. அது இருக்கும்போது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு பிரச்சனை இல்லை நான் நினச்சேன். ஏன்டா வாகனத்தை ஸ்பீடாக ஓட மாட்டானுகள், வெட்ட மாட்டானுகள், இப்படிலாம் வெட்டி பயந்தாட்ட மாட்டானுகள். இதுக்குள்ளே நிறைய உடுப்பு கடையில் வந்து ஃப்ரெண்ட்ஸ். யாருங்க முக்கிய ரோட்டு ஓரம் உடுப்பு வைக்க நல்ல படியான உடுப்பு டிஷர்ட்லாம் கிடக்கு. ப்ரோட கல்யாணத்துக்கு நான் டிஷர்ட் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். அவனுக்கு கிட்ட இல்லை கல்யாணமா பாப்போம்.
என்ன
அங்கே இந்த தியேட்டர் தெரியுது பார்த்தியா?
விலங்குல என்ன வேற என்ன?
சி சினிமெக்ஸ், Pk சினிமெக்ஸ், அது பிசிஏ.
ஆ ஜீனி மச்சான் அதை நிற்கிறோம்.
இது வந்து தியேட்டர் ஃப்ரெண்ட்ஸ். இதான் தியேட்டர்.
ஆ இதுதான் தேட்டர்.
இல்லை இதான் தியேட்டரா? நான் இந்த தியேட்டரில் நம்ம படம் பார்ப்போம் மாட்டேன்னு தெரில. ஒரு நாளைக்கு வந்து பார்ப்போம்.
எங்கே அப்புறம்
இல்லை கொஞ்சம் வேலையில் இருக்குது தானே ப்ரோ, நம்ம இந்த ஊரை விட்டு போகிற வேலையில் இருக்குது.
ஏன் கல்யாணம் கட்டிட்டு வேற ஊருக்கு எங்கேயும் போகிறீங்களோ?
ஜெகன் அந்த நிற்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.